நம்ம இன்னைக்கு எது பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த அல்டோல கேலிப்பர் பின் ரீப்ளேஸ் பண்ண போறாங்க. இந்த நாய்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு காட்டலாம்னு பார்த்தேன். அதனால தான். ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, ப்ராப்ளம் தான் சொல்றோம், அது எப்படி வந்து ஐடென்டிட்டி பண்ணணும் அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறோம் அப்படின்னு. இங்க பாருங்க, இதை வந்து வண்டியை வந்து ரன்னிங்ல காட்டலான்னு தான் இருந்தேன். ஆனா நம்மளோட மைக்ல வந்து நாய்ஸ் ஃபில்டர் ஆகுது அப்படின்றதுனால அந்த நாய்ஸ் தெரியல. இப்போ உங்களுக்கு எப்படி பண்ணணும் அப்படின்னா, இங்க பாருங்க, இங்க வந்து பாருங்க, இந்த இடம் இருக்கு இல்லையா, டயரோட இந்த இடம், இதுல தட்டணுங்க. தெரியுதா ஒரு மாதிரி? அதே மாதிரி அந்த பக்கமும் வந்து பாருங்க, இந்த ஃப்ரண்ட்ல தட்டும்போது என்ன நடக்குது அப்படின்னா ஒரு மெட்டல் நாய்ஸ் வருது இல்லையா? இதே ஒரு சில வெஹிக்கிள் வந்து வீல் கேப் மாட்டியிருப்பாங்க, வீல் கேப்ல இருந்து இந்த மாதிரி நாய்ஸ் வரும். நீங்க வீல் கேப் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா வீல் கேப்பை கலத்திட்டு இந்த மாதிரி டயரோட எட்ஜில் வந்து தட்டி பாருங்க. இப்போ வாங்க, இது எப்படி ரீப்ளேஸ் பண்றோம் அப்படின்றதையும் காட்டிடலாம். இங்க பாருங்க, இதுதான் பிரேக் பேடு இந்த இருக்குது இல்லையா, இதான் பிஸ்டன். நீங்க பிரேக் அப்ளை பண்றப்போ இங்க இருந்து பிரேக் ஃப்ளூயிட் வந்து இது உள்ள ஃபில்லப் ஆகும் இந்த சிலிண்டர்ல. பிஸ்டன் அதனால வெளியே வரும் ப்ரெஷர்ல. இதுக்கு பேக்ரவுண்ட்ல இருக்க சைன்ஸ் வந்து பாஸ்கல்லா அப்படின்னு உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். இதுதாங்க அந்த கேலிப்பர் பின்னு, தெரியுதா? எந்த அளவுக்கு ஷேக் இருக்குதுன்னு பாருங்க. இதுல பார்த்தா தெரியும் உங்களுக்கு, மாருதி டிவிஎஸ்னு பஞ்சாயிருக்குது இல்லையா? ஸோ இவங்க தான் பிரேக் கேலிப்பர் கொடுக்குறவங்க. இந்த ஷேக் வந்து புது கேலிப்பர் பின் மாற்றினதுக்கப்புறம் சுத்தமாக இருக்காது பாருங்க. ஏன்னா இந்த நிறைய பேர் இதுக்கு நம்ம வந்து சஸ்பென்ஷன் நாய்ஸ்ன்னு நினைப்போம். ஆனால் சஸ்பென்ஷன் நாய்ஸ் கிடையாதுங்க. இந்த கேலிப்பர் பின்னுனால தான் இந்த நாய்ஸ் வந்துகிட்டு இருக்குது. நம்ம பிரேக் அப்ளை பண்றப்போ இந்த கேலிப்பர் வந்து பிஸ்டன் இங்க வெளியே, பிஸ்டன் வெளியே வர இப்போ இது வந்து இந்த பண்றதுனால அப்படி இந்த பிரேக்குக்கு வந்து உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா இதுக்கு பேக்ரவுண்ட் வந்து குயிக், இது பாத்தீங்க அப்படின்னா சாலிட் டிஸ்க், ஏர் வென்ட் இல்ல, இதுல அதிகமான ஹீட் ஜென்ரேட் ஆகும். ஜென்ரல் வந்து பிரேக்கா இருந்தாலும் பிரேக் வந்து பிடிக்கிறப்போ ஹீட் அதிகமா ஜென்ரேட் ஆகுங்க. இதோட பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும், இப்படிதான் பிடிக்கும். இப்போ அந்த பிரேக் கேலிப்பர் பின் வந்து ஜாம் ஆயிருச்சுன்னு வைங்களேன், இந்த வந்து ரிட்டன் இங்க வரணும், உள்ள வரல அப்படின்னா இது வந்து இங்க அழுத்தி பிடிச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த அவுட்டர் பேட் இருக்கு இல்லையா, அது சீக்கிரம் வியர் ஆயிரும். இந்த அவுட்டர் பேடு இன்னர் பேடை கம்பேர் பண்ணும்போது ஈவனா இல்ல வியர் ரேட்டு, இது அதிகமா இருக்கு, சீக்கிரம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா கேலிப்பர் பின் ஜாம் ஆயிருச்சு.
இன்னர் பேர் அதிகமாக வியர் ஆயிருச்சு அப்படின்னா பிஸ்டன் வந்து ஸ்டக் ஆயிட்டுன்னு அர்த்தங்க. பிஸ்டன் ஆகணும். வாங்க செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ கேலிப்பர் பின் வந்து ஜாம் ஆகலைங்க. இதுல இந்த ப்ராப்ளம்ல கேலிப்பர் பின் வந்து ரொம்ப ஃப்ரீயா இருக்குது. இந்த இருக்குது இல்லையா, பிரேக் பாருங்க, ரெண்டுமே ஈவனாக தான் வியர் ஆயிருக்கு பிரேக் பேடு. இது வந்து பிரேக் க்ளீன் பண்றதுக்கான நெசசரி என்ன அப்படின்றத நம்ம காட்டியிருந்தோம் ஆல்ரெடி ஒரு வீடியோல. இந்த இருக்குது இல்லையா brake pad, each and every 10,000 அப்படின்னா 5,000 கிலோமீட்டருக்கு ஒன்ஸ் நம்ம எந்த ஏரியாவில் ஓட்டுறோமோ அதை டிபெண்ட் பண்ணி பிரேக் பேடை வந்து க்ளீன் பண்ணிடணுங்க. கலர் டிஃப்ரெண்ட் தெரியுதா உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு? இது பார்த்தீங்க அப்படின்னா செமி மெட்டாலிக் பிரேக் பேடுங்க. இதுல வந்து செராமிக் பிரேக் பேடு இருக்கு. இது என்ன அப்படின்னா இந்த பிரேக் பேட் வியர் ஆகுற அந்த டெப்ரிஸ் இருக்கு இல்லையா, அந்த டஸ்ட்டு, அது திருப்பியும் இந்த டிஸ்க்குக்கும் பிரேக் பேடுக்கும் இடையில இருக்குங்க. ஸோ ஜென்ரேட் ஆகுது ஃப்ரிக்ஷன். இது பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ஹீட் எவ்வளோ ஜென்ரேட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா அபோவ் 100 டிகிரிக்கு மேலே ஜென்ரேட் ஆகுங்க. அந்த ஹீட்ல திருப்பியும் இதில் ஒட்டிக்கிடும் ஒரு லேயரா. ஸோ பிரேக் எஃபெக்டிவ் வந்து குறைஞ்சு போயிடும். அதனால தாங்க நம்ம ஒரு ஒரு டைமும் பிரேக் பேடை கலட்டுறப்போ இதை வந்து இந்த மாதிரி ரப் பண்ணி போடணும் சாண்ட் பேப்பர்ல. அப்புறம் அந்த ரோட்டார் இருக்குது இல்லையா, பிரேக் டிஸ்க் சொல்றோம்ல, அதையும் இந்த மாதிரி ரப் பண்ணிடணுங்க சாண்ட் பேப்பர் யூஸ் பண்ணி. அது எதுக்கு அப்படின்னா இந்த ஸ்கோரிங் இருக்கு பாருங்க வட்ட வட்டமா, இதெல்லாம் சின்ன சின்ன கல்லு இதெல்லாம் போய் உட்காரதுனால இந்த டிஸ்க்ல வந்து ஸ்கோரிங் வட்ட வட்டமா இருக்கும். ஸோ இந்த இடத்துலலாம் வந்து பிரேக் வந்து கான்டாக்ட் ஆகாது. இப்போ அந்த கான்டாக்ட் ஏரியா இருக்கு இல்லையா, பிரேக் அப்ளை பண்றப்போ இங்க போய் ப்ரெஸ் பண்றப்போ இதுல அந்த பள்ளம் பள்ளமா இருக்கா, அதெல்லாம் பிடி இருக்காதா? ஸோ அந்த சர்ஃபேஸ் கான்டாக்ட் இல்லை அப்படின்றதுனால பிரேக் எஃபெக்டிவ் வந்து குறைஞ்சிரும். அதனால இதை ஈவன் ஆக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதையுமே வந்து நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா ரப் பண்ணி போடணுங்க. இதாங்க கேலிபர் பின்னு. இந்த ஆட்டம் இருக்குது இல்லையா ஷேக்கு, இது வந்து புது பின் போட்டதுக்கு அப்புறம் இருக்காதுங்க ஜென்ரலா. அதே மாதிரி இதுல பாருங்க நார்மல் கிரீஸ் இருக்குது. நம்ம எப்பயுமே வந்து இந்த மாதிரி நார்மல் கிரீஸ் யூஸ் பண்ணக்கூடாதுங்க. லித்தியம் கிரீஸ், கால்சியம் கிரீஸ்னு இதுக்குன்னு ஸ்பெஷல் கிரீஸ் இருக்குது, அதுதான் யூஸ் பண்ணணும். இதுக்குள்ள எப்படி க்ளீன் பண்ண போறோம் அப்படின்னா நல்ல ஹை ப்ரெஷரான ஏர் இருக்குது இல்லையா, கேலிப்பர் பின்னோட, இதை கேலிப்பர் பின்னுன்னு சொல்லுவாங்க, கைடு பின்னுன்னு சொல்லுவாங்க, ஸ்லைடு பின்னுன்னு சொல்லுவாங்க. ஸ்லைடிங் ஆகும். அதுவும் இல்லாம இதுதான் கேலிப்பர் வந்து கைட் பண்ணோம், கரெக்டான ஆங்கிள் அலைன் பண்ணணும் இல்லையா ப்ரெஷருக்கு. இங்க பாருங்க, இந்த ரிவர்ஸ்ல வந்துருக்கு பாத்தீங்களா, இது எல்லாமே உள்ள இருக்கக்கூடிய அன்வான்ட் கிரீஸ் தாங்க. நம்ம நல்லா இதை க்ளீன் பண்ணிட்டோம். இங்க பாருங்க, இந்த பாருங்க எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. இந்த கிரீஸ் இதுக்கு யூஸ் பண்ணக்கூடாதுங்க. இதுக்குன்னு ஸ்பெஷலாக கேலிப்பர் பின்னுக்குன்னே கிரீஸ் இருக்குது, அதுதாங்க யூஸ் பண்ணணும். அது இந்த இருக்குது இல்லையா? இதுதாங்க அல்டோவோட புது கேலிப்பர் பின்னு. இதில் பாருங்க, இது எதுக்கெல்லாம் சூட் ஆகும்னு போட்டிருப்பாங்க. அல்டோ, வேகனார், ஈகோ, இது எல்லாத்துக்குமே இது சூட் ஆகும். ஸோ இந்த கேலிப்பர் பின்னு எப்படி மாற்றணும், எப்படி இருக்குது அப்படின்னு வாங்க பார்த்துடலாம். இதுக்கு செப்பரேட்டாக அந்த டஸ்ட் பூட் இருக்குது இல்லையா, அதுவுமே வந்துருங்க இந்த பின்னோடைய. இந்தா இது ஒரு சைடுக்கு சொன்னா டஸ்ட் பூட் வந்துடும் அப்படின்னு. இது டிவிஎஸ்லேயுமே கிடைக்குங்க. இவங்க டிவிஎஸ் தானே இதுக்கு சப்ளை பண்றாங்க. இந்த டிவிஎஸ்ஸே இந்த டிவிஎஸ்ஸே இதுக்கு கேலிப்பர் பின்னும் சேர்த்து போட்டுருவாங்கங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க உள்ள இருக்கக்கூடிய இந்த சிலிண்டரும் தேஞ்சிருக்கும், குரூ அதுவும் தேஞ்சிருக்கும், அதனால பிஸ்டன் பின் ஷேக் இருக்கும்னு. ஆனா டெக்னிக்கலா அது தேயறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மிங்க. இங்க பாருங்க, புது கேலிப்பர் பின் தெரியுதா எந்த அளவுக்கு டிஃப்ரெண்டா இருக்குது அப்படின்னு. ரப்பர் கொடுக்குறாங்கல்ல, இது அந்த ஷேக்கை வந்து இது வந்து ஒரு வைப்ரேஷன் வந்து அப்சர்வ் பண்ணிக்கோங்க, அதனாலதான் இந்த ரப்பர் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீமியம் காரெல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்க ரெண்டோட ஹைட்டும் ஈவனா இருக்குதா அப்படின்னு.